இந்த தீனதயாளன் இருந்துகிட்டு அமைதியா நம்ம விக்ரம் கூட வந்து இப்போ ஒத்து போயிருந்தா, அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம நம்ம விக்ரம் கூட வந்து இப்போ சேர்ந்து இந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து இப்போ அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போறதே வந்து கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம விக்ரம் முடிவு பண்ணிட்டாரு, அந்த தீனதயாளன் இதுக்கு மேலேயும் உயிரோடு இருக்கவே கூடாது, அவன் இந்த நாட்டுக்கும் தேவையில்லை, அதே மாதிரி அவனோட வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்னு சொல்லிட்டு எப்போவோ முடிவு பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததாக தீனதயாளன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டுறதுக்காக நம்ம விக்ரமும் சுபாஷும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை முறையாக செஞ்சு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராத மாதிரி. ஏன்னா அந்த மாயா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவங்க வந்து எல்லாருமே வந்து சேர்ந்துக்கிட்டு நம்ம இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இனியாவையும் விக்ரமையும் அழிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அந்த தீனதயாளனை வெளியே கொண்டு வரணும்னு நினச்சாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பா போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு சுபாஷ் கிட்ட, இங்கே பாரு சுபாஷ், இனிமேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாமதிக்கவே கூடாது. இந்த தீனதயாளன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் அழிச்சா மட்டும்தான் அடுத்ததாக நம்மளால் எல்லாத்தையுமே போக மாட்ட முடியும். அவனை என்கவுண்டர்லையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவனை ஜெயிலையோ வச்சு தீர்த்து கட்டுறோம் இல்லையா, அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சம் பார்க்கவே கூடாது. ஏன்னா அவன் நல்லவனே கிடையாது. அவன் நல்லவராக இருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் நானே சொல்கிறேன்னு சொல்லும்போது உனக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த தீனதயாளன் உயிரோடு இருந்தால் எல்லாருக்குமே பிரச்சனை தான். அவன் இல்லைனா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிரச்சனையாக சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் சொல்லிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இனியாவை பார்க்கறதுக்காக, அதாவது வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா இனியா கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த தீனதயாளனோட கதையையும் முடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு சுபாஷ் கிட்ட சொல்லி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏற்பாடுகளையுமே பக்காவாக செஞ்சுட்டாங்க. இந்த தீனதயாளனை ஜெயிலே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காக. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மாயா வந்து, அதாவது நம்ம தீனதயாளன் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகிறதுக்கு முன்னாடி அவங்கள கொலை பண்ண வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயாவும் அவங்களோட ஆட்களும் தான். அதாவது அந்த மினிஸ்டர் இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் எங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பயந்து தான் இந்த தீனதயாளனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக ஆளை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரம் வந்து செஞ்சிருக்காரு. அதே சமயம் இவன் உயிரோடவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால ஜெயிலே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தீர்த்து கட்டிடுறாங்க. இந்த தீனதயாளனால இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல அப்படி இப்படின்னு ஓடி திரிஞ்சு நம்ம இனியாவையும் விக்ரமையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு சுத்திட்டு இருந்தான். இப்போ இந்த மாயா கூட சேர்ந்து கடைசியில உயிரை விடுற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளனுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் செத்து ஆவியாகி கடைசியில் நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க போகிறான். அதே சமயம் நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த மாயாவை கூண்டோட பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களோட மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம எதுவுமே அவங்களால வந்து பண்ண முடியாது.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.